ஹும்ரான் பின் அஃபான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: ஒருமுறை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒழு செய்ததை நான் பார்த்திருக்கிறேன். ஆரம்பமாக தம் இரு கைகள் மீது மூன்று முறை தண்ணீர் ஊற்றி கழுவினார்கள். பின்னர் வாய் கொப்பளித்தார்கள். பின்னர் நாசிக்கு நீர் செலுத்தினார்கள். பின்னர் மூன்று முறை முகத்தை கழுவினார்கள். பின்னர் வலக்கையை முழங்கை வரை மூன்று முறை கழுவினார்கள். பின்னர் இடக்கையையும் அவ்வாறே கழுவினார்கள். பின்னர் தலையை தடவினார்கள். அதன் பின் வலக்காலை மூன்று முறையும் இடக்காலை மூன்று முறையும் கழுவினார்கள். நான் செய்த இந்த உழுவை போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்ததை பார்த்தேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி பின்வருமாறு கூறினார்கள். நான் உழு செய்தது போன்றே ஒருவர் உழு செய்து பின்னர் இரண்டு ரகாத் உலக எண்ணங்கள் ஊசலாட்டங்கள் எதுவுமின்றி தொழுதால் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூ தாவூத் தொன்னூற்றி ஆறு.